ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சமையல், குட்டீஸ் பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டேன். அப்படி என்ன சமையல்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாதம் தாங்க. எப்பயும் போல சாதம் வந்து வடிச்சு வச்சுட்டாங்க. சூப்பரான சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் தாங்க வச்சுக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. சாம்பார் கொஞ்சம் அப்பாவுக்கு எடுத்து வச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்றதுக்காக கொஞ்சமா எடுத்து வச்சுக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு தேங்காய்லாம் திருவி போட்டு சூப்பரான துவரம்பருப்பு போட்டு சூப்பரா வந்து சாம்பார் செஞ்சு வச்சுட்டேன். அப்படியே வாங்க பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை தாங்க செஞ்சு வச்சிருக்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டாங்க. இது வந்து பூவரிசியோட பங்குங்க. இது அப்படியே இருக்குது. நம்மளோட ஃபேவரட் பாருங்க, சட்னி செஞ்சு வச்சுட்டேன். எல்லாரும் சாப்பிட்டது போக இது வந்து அப்பாக்காக கொஞ்சம் இருக்குங்க. அடுத்ததா சூப்பரான பொரியல் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த பொரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் இருக்கு. அடுத்ததா வந்து உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரா வந்து பொரியல் செஞ்சுட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் நம்ம தோட்டத்துல இருந்து பறிச்சு எடுத்துன்னு வந்து பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து எதுவுமே வந்து வாழைக்காய்லாம் வந்தா விற்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம ஃபேமிலியே வந்து வச்சு சாப்பிடுவோம். எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி கொடுப்போம். எல்லாருக்கும் கொடுத்தது போக ரெண்டே ரெண்டு வாழைக்காய் தாங்க இருந்துச்சு. சரி, அதை வச்சு நானு கொஞ்சம் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா வந்து இதுல என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து கஞ்சி வச்சு வச்சிருக்காங்க. சாம்பாருக்கு கஞ்சிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மதியம் போல வந்து சாப்பிடலாம்னு சொல்லி கொஞ்சமா ஒரு கை அளவுக்கு அரிசி போட்டு கஞ்சி வச்சு வச்சுட்டேன். மதியத்துக்கு நம்ம குடிச்சிக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். ரொம்பவே சூப்பரான சமையல், குட்டீஸ் பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டேன்ப்பா. அடுத்து வாங்க, அடுத்து என்ன லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வேண்டியதுதான். ஃபர்ஸ்ட் நம்ம பூவரிசி போட்டு வச்சிடலாம். பொரியலும் கொஞ்சம் வச்சிடுறேங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த பொரியல் வந்து சாப்பிடுறதுக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் போட்டு வச்சுக்கிறேன். கத்திரிக்காய் பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல வரும்ல, நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காங்க வாங்கிட்டு வந்து சூப்பரா குழம்பு செஞ்சாச்சு. குழம்பு பாக்ஸ்லயும் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அடுத்ததா அன்சிக்கோட பாக்ஸும் வந்து சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேன். காலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு தோசை தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். தோசை சாப்பிட்டு அடுத்ததா வந்து லஞ்ச் மட்டும் வந்து சாதம் வந்து கொஞ்சமா தான் வச்சேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நித்திஸ் வந்து எப்பயும் போல தோ சாதமே வந்து போட்டு போய் சாப்பிட்டாங்க. இது வந்து அன்சிகாக்காக வச்சுக்கிறேன். இது வந்து நித்திஸோட பாக்ஸுங்க. கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா கீழே குட்டீஸ் எல்லாம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நான் போய் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ரெடி பண்ணி அனுப்பணுங்க. டைம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு டைம் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே எழுந்தாங்க. எழுந்து தலை குளிச்சுட்டு கடகடன்னு வந்து சமைக்கிறதுக்காக வந்துட்டேன்.
இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. இட்லி தோசை கூட வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ரெசிபி பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து ஆல்ரெடி வந்து இருக்குங்க. மறக்காம பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் உங்களோட வீட்டுல இதே போல வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து கவினோட பாக்ஸுங்க. கவினுக்கு வந்து எப்பயுமே கம்மியா தான் சாதம் போடுவேன். அதே போல இன்னைக்கும் போட்டு வச்சுட்டு இந்த வாழைக்காய் பொரியல்லாம் அவன் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால வந்து வாழைக்காய் பொரியல் அவனுக்கும் வந்து கொஞ்சம் வச்சுக்கிறேன். இப்போ சாம்பார் போட்டு வச்சுக்கலாம் அவன் பாக்ஸ்க்கு. ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் போட்டு வைக்கிறேங்க. முருங்கைக்காய்லாம் அவனுக்கு சாப்பிட தெரியாது. அதனால கொஞ்சமா வந்து குழம்பு போட்டு வச்சுட்டேன். அடுத்ததா வந்து சரணோட பாக்ஸு. சரணலுக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தோசை தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். காலையில எல்லாருமே வந்து சூப்பரா வந்து தோசை சாப்பிட்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இது வந்து சரணலோட பாக்ஸ். சூப்பரா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சமையல் எல்லாம் வந்து சமைச்சு முடிச்சுட்டாங்க. நான் சமைச்சதுல பாத்தீங்கன்னா சாதம், வாழைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார் வந்து லஞ்சுக்கு வந்து பேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்ச் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. பாய்.